இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பெண்ணே ப்ரோமோவோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி அன்பு தான் அழகுங்கிறத, அன்பு அழகன் தான் அன்புங்கிறத நம்ம ஆனந்திக்கு தெரிய வந்ததை நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். இதே சமயம் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த ப்ரோமோவில் நமக்கு வந்து ஒரு சின்ன குறும்படமாக நமக்கு காட்டியிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல்ல நமக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா, அதாவது இந்த விஷயம் வந்து ஆனந்திக்கு தெரிஞ்ச பிறகு நம்ம அன்புக்கு வந்து ரொம்ப தடவை ஒரு 2-3 தடவை கால் பண்ணி பார்த்துருப்பாங்க. நம்ம அன்பு வந்து அந்த காலை எடுத்துருக்க மாட்டார். ஏன்னா எடுத்தால் அதால் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்காண்டி அந்த காலை வந்து தவிர்த்திருப்பாரு. அப்புறம் ஆனந்தி வந்து இதுக்கு மேலே இங்கே நின்னா நம்ம அன்பை பிடிக்க முடியாதுங்கிறனால அந்த கம்பெனியை விட்டு கிளம்புறதுக்கு நிற்பாங்க. அப்போ இதுக்கு இடையே வர்றது யாருன்னா கருணாகரன் வந்து அந்த செல் அவர் பேசிக்கிட்டு இருந்த ஃபோனை வந்து பிடுங்கிறதுக்கு வரும்போது நம்ம உண்மையிலே சிங்கப்பெண்ணுங்கிறத நிரூபிச்சுட்டாங்க நம்ம ஆனந்தி. ஆனந்தி வந்து கருணாகரனை அடித்து தள்ளிட்டு இந்த கம்பெனியை விட்டு கிளம்புற மாதிரி நமக்கு காட்டியிருக்காங்க. அவள் வேக வேகமாக எங்கே போகிறாங்கிறத நமக்கு நல்லாவே தெரியும். என்னென்னா அன்பு ஊருக்கு போகிறத தடுக்கணும், அன்பு தான் அழகுன்னு தெரிஞ்ச பிறகு அவனை விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு அதிகபட்ச லவ்வால் அவங்க வந்து கண்ணு முன்னு தெரியாமல் அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போகிறாங்கங்கிறது நம்ம காட்டியிருக்காங்க. அடுத்து என்னென்னா, இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஆட்டோ டிரைவர் வந்து அன்புட்ட ஓப்பனாகவே சொல்லிடுவார், நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் போங்க, ஆனால் ஆனந்தி உடலை வச்சிருக்க லவ்வை உங்களால் மறக்க முடியாது, அவளை விட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். அப்புறம் அந்த ஆட்டோ டிரைவருக்கும் ஆனந்தி தெரிஞ்சிருக்குங்கிறத நம்ம அன்புக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இல்லை இவர் எப்படி சொல்லுவாருங்கிறதும் ஒரு வகையில் ஒரு அன்புக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இன்னொரு பக்கம் ஆனந்தி அப்படி அவசர அவசரமாக போகும்போது அதே ஆட்டோ டிரைவர் ஆட்டோ மேலேயே நம்ம ஆனந்தி மோதிடுவாங்க. அப்போ ஆட்டோ டிரைவர் வந்து இறங்கி வரும்போது அன்பு கிளம்பிட்டாமா, ஆட்டோ இந்த பஸ்ஸில் ஏறிட்டாமா, கிளம்ப போகிறாமாங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுக்கப்புறம் அப்படியே ஒரு ட்விஸ்டோட முடிச்சிருக்காங்க. ஆனால் நடக்க போகிறது என்னவா இருக்கும்னா, அதே ஆட்டோவில் ஏறி ஆனந்தி அங்கே அன்பை தேடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த விஷயம் கருணாகரன் எப்படியும் மகேஷ் சாருக்கு கால் பண்ணியோ இல்லை நேர்லேயோ சொல்லதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் மகேஷ் சாரும் அன்பை நம்ம ஆனந்தியை தேடி வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஆனந்தி வந்து எப்படியும் அன்பை மடக்கி பிடிச்சிருவாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு அப்புறம் தான் நடக்க போகிறது என்னவா இருக்குங்கிறத நம்மளால யோசிக்க முடியாது. ஏன்னா எல்லா பக்கமும் ஆனந்திக்கும் அன்புக்கும் பிரச்சனை இருக்கிறது நமக்கு தெரியும். அதில் முக்கியமான பிரச்சனை வந்து மகேஷ் சாரு. இதுக்கப்புறம் மகேஷ் சாரோட இயல்பு நிலை மாறுமா இல்லை எப்படிப்பட்ட கேரக்டராக மாற்ற போகிறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நல்லா பரபரப்பாக நம்மளை கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அழகந்தான் அன்புங்கிறத கண்டுபிடிச்சதுல நமக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் இன்னொரு பக்கம் துக்கமும் என்னென்னா, அன்பு ஒரு வேளை போயிடுவானோங்கிற ஒரு ஏக்கமும் நமக்கு இருக்குது. அது எப்படி நடக்க போகுதுங்கிறத நம்ம ஃபுல் எபிசோடை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணிக்கிடலாம். Thank you.